அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அல்லாஹ் தாலா நமது அனைத்து தேவைகளுக்கும் பொறுப்பேற்று அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்கரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்கரை மட்டும் நம்ம நம்பிக்கையோட ஓதி அல்லாஹ்விடத்தில் பொறுப்பை சாட்டிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது எவ்வளோ பெரிய காரியமாக இருந்தாலும் அந்த ரப்பு நமக்கு கபூலாக்கி தந்துடுவான், ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில். இப்போது நமக்கு ஒரு பெரிய காரியம் நிறைவேறணும், நிறைய தேவைகள் இருக்குது, அது எல்லாத்தையுமே நமக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க கிட்ட, நம்பிக்கையான ஒருத்தங்க கிட்ட அதை ஒப்படைக்க போகிறோம். அவங்க அதை பொறுப்பேற்றுக்கிட்டால் நல்லாயிருக்கும், நல்ல முறையில் அதை நடத்தி தருவாங்க அப்படின்னு நம்பிக்கையோடு போய் அவங்க அது நடத்தி தர்றேன் அப்படின்னு பொறுப்பேற்றுக்கிட்டால் எவ்வளோ சந்தோஷப்படுவோம். அதே போல தான் இந்த ஒரு திக்கரை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம பொறுப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா அல்லாஹாலா அது ரொம்ப பேரானந்தத்தோட அந்த பொறுப்பை ஏற்றுட்டு அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தர்றான். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு திக்கராக இருக்குது. மனுஷங்களே நம்மளுடைய காரியங்களுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டாலே நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஆனால் இந்த திக்கரை ஓதுறதுக்கு யார் பொறுப்பேற்கிறா? அல்லாஹாலா. இந்த உலகத்தையே படைச்ச அந்த ரப்பு பொறுப்பேற்றுக்கிறான் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எல்லோருமே இந்த திக்கரை ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளவு தேவைகள் இருந்தாலும், எவ்வளவு காரியங்கள் நடக்க வேண்டியது இருந்தாலும் இந்த திக்கரை கொண்டு நம்பிக்கையோடு அல்லாஹ்விடத்தில் பொறுப்பு ஒப்படைங்க. நம்முடைய ரப்புல் ஆலமீன் அத்தனை தேவைகளுக்கும் பொறுப்பேற்று நமக்கு கபூலாக்கி தருவான். அப்படிப்பட்ட அந்த மிகச்சிறந்த ஒரு திக்ரு என்ன அப்படின்னா அதுதான் அல்லாஹினுடைய மிகப்பெரிய பெயர் யா வக்கீலு, அதாவது பொறுப்பேற்கக்கூடியவனே. இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் அஸருக்கு பிறகு நம்ம அதே இடத்துல உட்கார்ந்து 500 முறை ஓதிட்டு உங்களுக்கு எந்த காரியம் நடக்கணுமோ, எந்த விஷயம் தேவையாக இருக்கோ, எது அவசியமாக இருக்கோ அதை அல்லாஹ்விடத்தில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு அதை ஒரு சில நிமிடங்களில் நடத்தி தருவான். ஏன்னா அல்லாஹால தான் பொறுப்பேற்கிறதுல சிறந்தவனாக இருக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அல்லாஹ்வினுடைய பெயரை அஸருக்கு பிறகு 500 முறை ஓதுங்க. 500 தேவைகள் உங்களுக்கு இருந்தாலும் அந்த ரப்புல் ஆலமீன் பொறுப்பேற்று உங்களுக்கு அதை நல்ல முறையில் நடத்தி தருவான். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த திக்கரை ஓதிட்டு கேட்டு பாருங்கள். நாளைக்கே உங்களுக்கு எத்தனை தேவைகள் கபூல் ஆகுது, எவ்வளோ பிரச்சனைகள் தீர்ந்திருக்கு, எவ்வளோ விஷயங்களுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்று நடத்தியிருக்கான் அப்படிங்கிறத கண்கூட பார்க்க முடியும். எனவே இந்த சிறந்த திக்கரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.